திரு ராஜேந்திர பாலாஜி கருத்துக்கு அதிகாரப்பூர்வமாக நீங்கள் தான் மறுப்பு தெரிவித்து பதிவிட்டிருந்தீங்க. ஏன் வந்து ஒரு ஒரு அற்புதமான திருப்புமுனை, அவங்களும் ரொம்ப உங்களை விதந்தோதி போற்றி உங்களுடைய வலிமையெல்லாம் குறிப்பிட்டு ஒரு கூட்டணிக்கான அழைப்பை நேரடியாகவோ மறைமுகமாகவோ குறிப்பிடுறாங்க, ஏன் அதை முற்றுமுழுதாக நிராகரிக்கிறீங்க? என்ன காரணம்?
சனாதன எதிர்ப்பில் நாங்கள் வந்து உறுதியாக இருக்கிறோம், அதில் எந்த சமரசமும் இல்லை அப்படிங்கிறத தொடர்ந்து நாங்கள் தெளிவுபடுத்திகிட்டே இருக்கிறோம்.
ம் ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு இயக்கம் வந்து பேரறிஞர் அண்ணாவினுடைய பேரில் நடத்தி நடந்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம்.
ம்
அது மாநில உரிமைகளை பேசிய இயக்கம்.
ம்
சனாதன எதிர்ப்பு களத்தில் வந்து இருந்தாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
ஒரு மாநில கட்சியாக வந்து இருக்கும் பொழுது மாநில கட்சி வந்து மாநிலங்களுக்கான அந்த உரிமைகளை பற்றி பேசுவாங்க. அப்படி தான் நம்ம வந்து கடந்த காலங்களை பார்க்குறோம். பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியில் அவங்க வந்து அந்த இணைப்பு இருக்குல்ல, அந்த தேர்தல் கூட்டணிங்கிறது இருக்குல்ல, எப்போதுமே பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒவ்வொன்றையும் அவர்கள் அரசியலாக தான் பார்ப்பாங்க.
ம்
எந்த எந்த நிகழ்வாக இருந்தாலும், இப்போ மோடி அவர்கள் வர்றாரு அப்படின்னா இதுவரை எந்த பிரதமரும் வந்து அந்த மாநிலங்களுக்கு போனாலும் எந்த மாநிலங்களுக்கு போனாலும் அவர்களுடைய அந்த நிலையை வந்து எப்போதுமே வந்து மாற்றிக்கிற மாட்டாங்க.
ம்
அவங்க என்ன நிலைப்பாடோ அல்லது அவங்க என்ன ட்ரெஸ் கோடோ அல்லது அவர்கள் எப்படி இரு இருப்பாங்களோ அந்த இயல்பு நிலையை வந்து மாற்றிக்கிற மாட்டாங்க.
ம்
ஆனால் மோடி அவர்கள் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒரு ஒரு நாடக மேடையாக தான் மாற்றுறாரு. ஒவ்வொரு மாநிலங்களுக்கு மணிப்பூருக்கு போனால் மணிப்பூர் மாதிரி அவர் வந்து மணிப்பூரி மாதிரியே வருவார்.
ம்
நேபாளுக்கு போனால் நேபாளி மாதிரியே வருவார்.
ம்
தன்னுடைய கேரக்டரை வந்து அந்த மாநிலத்துக்கு ஏற்றது மாதிரி மாறுவார். எப்படி
ஏன் அந்த மாநிலத்தின் உணர்வுகளை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய இல்லை மரியாதை தரக்கூடிய ஒரு விஷயமா ஏன் அதை பார்க்க மாட்டீங்க?
இல்லை, அவர் அதை வாக்கு வங்கியாக தான் நான் பார்க்குறாருன்னு சொல்கிறேன். அதை வந்து ஒவ்வொரு வாக்குக்காக தான் பயன்படுத்துகிறேன்.
ம்
பாருங்கள், நான் உங்களுடைய இதை உங்களுடைய உங்கள் உங்கள் உங்களில் ஒருத்தனாவே நான் மாறி இருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுற ஒரு நடிகராக தான் அவர் வந்து இருக்கிறாரே ஒழிய இயல்பான ஒரு ந இயல்பான ஆளாக இல்லை, இயல்பான ஒரு பிரதமராக இல்லை, இயல்பான ஒரு மனிதராக இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லா இடங்களையும் நம்ம வந்து பார்க்கணும்.
ம்
ஒவ்வொரு இடங்களுக்கும் போகும்போது வெவ்வேறு விதமான நடை, உடை, பாவனை, அவருடைய எல்லாமே அப்படித்தான் இருக்கும்.
ம்
நீங்கள் ஏன் இந்த மாநிலத்துக்கு வர்றீங்க, இந்த மாநிலத்துக்கு வந்து நான் நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுல வந்து அவருடைய பட்ஜெட்டில், அவருடைய செயல்பாட்டில், அவருடைய வந்து உரையில் நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத அப்படி சொல்லலாம்.
ம்
ஏன் வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக வந்து இருக்கிற நிலைப்பாட்டில் தமிழ்நாடு வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம் ம்
ஆனால் அதை ஏற்றுக்கொண்டால் தான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா தருவேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
இல்லை நாங்கள் அதை பற்றி பேச நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய நல்ல காரியம்னு சொல்லலாம்.
ம்
புயல் நிவாரண நிதிகளை வந்து கேட்ட நிதி கொடுக்கல, நான் இனிமேல் இங்கே வந்த உடனே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அது மாநிலத்துக்கான
இல்லை, அவர் தான் சொல்றாரு மூணு மடங்கு அதிகமான நிதி ஐக்கிய முற்போக்கு கூட்டணியை விட கொடுத்துருக்குறோம், நம்பர்ஸ் சொல்றாங்க, அமைச்சர்கள் ராம்மோகன் நாயுடுல இருந்து எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க அந்த உரைகளின் வாயிலா.
இல்லை இல்லை அதாவது இந்த கடந்த பட்ஜெட்டில் நம்ம பார்க்குறோம், அது மூணு மடங்கு நாலு மடங்குன்னு அவர் சொன்னது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட அவர் வந்து அதை ஒப்பிட்டு சொல்கிறாரு.
ம்
அதை தான் மரியாதைக்குரிய ப சிதம்பரம் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
ம்
நீங்கள் க கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன அரசு வந்து காங்கிரஸ் அரசு ஒதுக்கிய நிதியும் இப்போ நீங்கள் ஒதுக்குற நிதி ஒப்பிட முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்
அதனால் அது ஒரு ஏமாற்று வேலைன்னு அவரே வந்து அம்பலப்படுத்திட்டார்.
ம்
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மேடை அப்படிங்கிறது ஒரு அரசு மேடை தான், அரசு நிகழ்ச்சி தான் இது.
எஸ், அதான் உங்க உங்க தலைவர் பங்கேற்றது வந்து ம் ம்
அதை அதைத்தான் சொல்ல வர அரசு நிகழ்ச்சி. அவர் வந்து ஒரு பிரதமராக பங்கேற்கிறார், எங்கள் தலைவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக பங்கேற்கிறார். ஒருவேளை இந்த ஜெயங்கொண்டம் சோழபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வரலன்னா நாங்கள் பங்கேற்க போகிறதில்ல, அது அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
ம் ம்
ஆனால் அந்த மக்கள் வந்து நீங்கள் இந்த தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தலைவர் வரணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறனால அவர் போகிறாரு, அங்கே உட்காடுறாங்க, அவ்வளோதான். ஒரு வணக்கம் போட்டார், முடிஞ்சு வச்சு.
வேற அரசியல் செய்தியெல்லாம் இருக்காது.
வேற அதில் என்ன, நான் எங்களுக்கு எந்த அரசியலும் இல்லை, நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம்.
ம் ம்
எங்கள் தொகுதிக்கு வர்றாரு, அப்போ அந்த தொகுதியில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது.
ம்
ஏன்னா கடந்த முறை அவர் வந்து அதான் சொல்கிறேன், கடந்த முறை வந்து தூத்துக்குடியில் வந்து அவர் வந்து பிரதமர் அவர்கள் வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் தொடர்பாக வந்து ஏதோ அறிவிக்கும் பொழுது அன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் வந்து கலந்து கொள்ளவில்லை. ஆனால் அவர் அதே மேடையில் வச்சுட்டு சொன்னார், பாருங்கள் உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொள்ளவில்லைன்னு சொல்லி அவரே பேசுகிறார்.
ம்
அப்போ அதை கூட அவர் வந்து அவர் வந்து ஒரு அரசியலாக தான் பண்ணுவார். அவர் அதை வந்து அந்த அந்த இடத்துல வந்து அவர் பயன்படுத்துவார்.
ம் சரி
அவ்வளோ ஒரு ஒரு ரொம்ப வந்து சாதாரண ஒரு அரசியல்வாதி தான், ஒரு சாதாரண அரசியல்வாதியாக தான் அவர் வந்து செயல்படுவார் ஒழிய அதில் வந்து எந்த நோக்கம் இல்லை.
சரி ரைட். ம்
அப்போ ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் இதை வந்து ஒரு பெரிய திருப்பு முனை அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்கிற குழப்பம், அவங்க கிட்ட இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு, இல்லை அவங்க கிட்ட இருக்கிற நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, நம்ம யாராவது வரணும், விடுதலை சிறுத்தைகள் போன்ற வந்து ஒரு வலிமையான இயக்கங்கள் இங்கே வரணும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்க்கலாம்.
ம் ம்
அது வந்து அவருடைய உரிமை சார்ந்த தவறு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இந்த சனாதன எதிர்ப்பில், வர்ணாசிரம எதிர்ப்பில், பாஜக எதிர்ப்பில், ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பில் எந்த சமரசமும் கொள்ளாது.
ம்
நாங்கள் வந்து யாரோட வேணாலும் சமரசம் கொள்வோம், ஆனால் இந்த மாதிரியான வந்து சாதியவாத பாமகவோடும் மதவாத பாஜகவோடும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திய பிறகும் நாங்கள் அதை வந்து அவ்வளோ பிரகடனப்படுத்துகிறாரு.
ம்
அப்புறமா வந்து தொடர்ச்சியாக அவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரங்களில் வந்து சொல்கிறது, ஒரு மேடையில் சொல்கிறாரு, இன்னொரு மேடையில் வந்து எங்களை வந்து விமர்சனம் பண்ணுறாரு.
ம்
ஏன்னா நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொன்னால் அது விமர்சனம் பண்ணுறாரு. அது ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் அதை தான் செய்கிறாங்க.
சரி, ரைட்.
அதனால் வந்து
இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ பொன்வில்சனும் சுட்டி காட்டினாங்க, இப்போ கடந்த காலங்களில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது கோபேக் மோடி முழக்கம் சமூக வலைதளம் உட்பட களத்துல உட்பட அதை முன்னெடுத்த கட்சிகள்ல நீங்களும் ஒண்ணு. இப்பயும் அவர் தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றார், தமிழர்களுக்கு துரோகம் பண்றார் அப்படின்னு சொல்லும் போது ஏன் கோபேக் மோடிங்கிற முழக்கத்தை முன்வைத்து ஒரு புறக்கணிப்பு நிகழ்வை உங்களால இது பண்ண முடியல? அப்ப எதிர்கட்சியா இருந்தா கருப்பு கொடி காட்டுறது, கருப்பு பலூன் பறக்க விடுறது, ஆளுங்கட்சியா இருந்தா வெண்குடையை கையில பிடிக்கிறது என்ன மாதிரியான அரசியல்னு கேட்கிறாங்க. என்ன பதில்?
இல்லை, இது குறித்து வந்து மரியாதைக்குரிய அன்றைக்கே வந்து மரியாதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிப்படையாக வந்து என்ன காரணத்திற்காகன்னு சொல்லி அன்னைக்கு அறிக்கை கொடுத்தாங்க. அன்னைக்கு இருந்த சூழல், அன்னைக்கு இருந்த நெருக்கடி, அன்னைக்கு இருந்த அரசியல் நிலைமை குறித்து அவர் வந்து பேசினார்.
ம்
இப்போ வந்து அந்த எதிர்ப்பு இருக்க தான் செய்யுது.
ம்
இப்போ இன்றைக்கி வந்து அவங்க வந்து திமுக வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால இப்போ மரியாதைக்குரிய தங்கம் தங்கம் தென்னரசு அவர்கள் அல்ல அண்ணன் சிவகா சிவசங்கர் சிவசங்கர் போன்றவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்கன்னா அவர்கள் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்.
ம் இல்லைங்க, இதே மாதிரி தானே அதிமுக பண்ணியிருக்கோம். ஒன்றும் இல்லை, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கலை, அதனால தமிழகம் வரும் பிரதமர் மோடியே திரும்பி போ அப்படின்னு சொல்லி போராட்டத்தை முன்னெடுத்தீங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு சமக்ர சிக்ஷா அபியான் நிதி கொடுக்கலங்கிறது ஒரு மிகப்பெரிய போராட்டமா நீங்க எல்லாம் முன்னெடுக்கிறீங்க, அதிருப்தியை வெளிப்படுத்துறீங்க. இப்ப நிதியை கொடுக்காத பிரதமர் நரேந்திர மோடியே நீங்க திரும்பி போங்க அப்படிங்கிற போராட்டத்தை ஏன் நீங்க முன்னெடுக்க முடியல? அப்ப எதிர்கட்சினா ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சி கூட்டணினா ஒரு நிலைப்பாடான்னு கேட்கிறாங்க.
இல்லை, அதான் அதாவது அதை அப்படி நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
எதிர்ப்பு அப்படிங்கிறது எந்த வடிவத்திலையும் நம்ம பண்ணலாம். நீங்கள் வந்து கோபக் மோடின்னு சொல்லி பேசுகிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம் ம்
இப்போ காங்கிரஸ் வந்து இன்னைக்கு அங்கே வந்து கருப்பு உடை போட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
ம் ம்
எதிர்ப்புங்கிறது இருக்கத்தான் செய்யுது. இவருக்கு வந்து உடனே வந்து அமைச்சர் போய் கலந்துக்கிட்டாங்கன்னா உடனே சிவப்பு கம்பளை விரித்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலை.
ம் ம்
எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. எதிர்ப்புங்கிற வடிவங்கள் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம் ம்
அதுக்காக வந்து ஆதரிக்கிறது இல்லை. மோடி யார் ஆதரிச்சிருக்கிறாங்களா? பாஜக யார் நாங்கள் ஆதரிக்கிறோமா?
இல்லைங்க, அதிமுகவும் அப்ப அரசு நலத்திட்டங்களுக்கு தானே பிரதமர் நரேந்திர மோடிக்கு அழைப்பு விடுத்தாங்க, அதுக்கு தானே வந்தாரு.
இல்லை, நீங்கள் இல்லை இல்லை கூட்டணி தொடர்பாங்கிறது கூட்டணியில் இருந்து கொண்டு பேசுவது அப்படிங்கிறது வேறு, கூட்டணியில் இல்லாமல் பேசுறது அப்படிங்கிறது வேறு.
ம் இல்ல, கூட்டணியில் இல்லாத போது அவங்க வந்தப்பயே நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தீங்க.
அதை அதை அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அந்த எதிர்ப்பு நிலைங்கிறது ஒரே வடிவம் தான் சொல்கிறேன்.
ம் ம்
நீங்கள் வந்து கருப்பு கொடி காட்டணும், கருப்பு பலூன் விடணும் அப்படின்னு சொன்னால் வேணால் சொல்லுங்கள், அடுத்த வாரம் நாங்கள் விட்டுருவோம், அது பிரச்சனை இல்லை. அவர் ஆசையை நம்ம அடுத்த வாரம் நாங்களே பண்ணிடுறோம். அதனால் அது அதை வந்து நீங்கள் எதிர்ப்புங்கிறத விடணும் அப்படின்னா நாங்கள் விட்டுருவோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் என் என் இந்த தமிழ்நாட்டினுடைய பார்வை, தமிழ்நாட்டினுடைய எதிர்பார்ப்பு, தமிழ்நாட்டினுடைய அரசியல் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து மோடி எதிர்ப்புங்கிற என்ன இவரை மரியாதைக்குரிய அண்ணன் வந்து ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்லும்பொழுது சொன்னார், இதில் அரசியல் இல்லைன்னாரு.
சரி. ம்
மோடியினுடைய ஒவ்வொரு நகர்வுமே அரசியல் தான்.
ம்
அவர் பேசினாலும் அரசியல் தான்.
ம்
ஒரு பிரதமர், அவர் இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர், அவர் வர்றாரு.
ம்
அவர் ஒரு சனாதனத்தை நிலைநிறுத்தக்கூடிய சலா சனாதனத்தை நிறுவ முயலுகின்ற முயலுகின்ற பாஜகவினுடைய பிரதிநிதி தான் அவர்.
சரி.
ஆனால் பிரதமராக இருக்கிறாரு. அவர் பிரதமராக வந்து அவர் வந்து எங்கேயுமே அவர் நடந்து கொண்டதே இல்லை. ஒரு சனாதனி பேர் வழியாக தான் அல்லது சனாதனத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு ஆளுமையாக தான் அவர் இருக்கிறார். அதனால் வந்து அவருடைய அரசியல் வந்து ஒரு ஒரு நாகரிகமானது, ரொம்ப வந்து மெச்சூர்டானது அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது.
சரி.
எல்லா எல்லா விஷயத்தையும் அவர் நடை, உடை, பாவனை, பேச்சு, அவர் கைதட்டுறாரு, அவர் நடக்கிறாரு, போறாரு அப்படின்னாலே எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்கும் மாதிரி அந்த அரசியல் மிக மோசமான அரசியலாக தான் இருக்கும் இல்லையா.
ரைட். சரி
நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லாத அரசியல், பாஜகவுக்கு நன்மை செய்யுங்கிற அர அடிப்படையில் அவர் செய்யக்கூடிய அரசியல்.
சரி. திரு பிரகாஷ் சொன்ன கருத்தை பலரும் சொல்றாங்க. இந்த மாதிரி பாமக இரண்டாக உடையும், அதில் மருத்துவர் ராமதாசனுடைய பாமக திமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை, அவங்க தரப்புல இருந்து அந்த முனைப்பை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும், திமுக என்ன முடிவெடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. எல்லாரும் இந்த மாதிரியான ஒரு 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 வரைபடத்தை போடும்போது நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை, மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்கள் ஒரு நீண்ட ஊடகத்தில் ஒரு அனுபவம் உள்ளவர். மற்ற ஊடகவியலாளர்களை விட அவர் வந்து என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு கூர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு ஊடகவியலாளர். அது அவருடைய கருத்து சொல்கிறார். அதில் வந்து அந்த கருத்து வந்து சரி தவறு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறதுக்கு இல்லை.
இல்லை, சரி தவறுன்னு இல்லை, ஏன்னா நீங்க திட்டவட்டமா பாமகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி.
இல்லை அதை இல்லை அதைத்தான் சொல்ல வரேன் நான். அதனால் அது அவருடைய கருத்து, அதில் எந்த ம நான் அதை அவருடைய கருத்தை நான் வந்து மதிக்கிறேன்.
மியூட் பண்ணணும்.
அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாங்கள் முன்னாடியே தெளிவுபடுத்தியிருக்கிறோம்.
ம்
பாமக இருக்கிற இடத்துல பாமகவில் வந்து எந்த வடிவம் வந்தால் என்ன, நச்சு குடுவையிலேருந்து ஒரு டிராப் வந்து வேறு வேறு வடிவங்கள் எங்கள் வடிவ வடிவங்கள் வந்தாலும் அதை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள போகிறதில்ல.
ம் ம்
அதுபோல் தான் பாமக இருக்கிற இடத்துல இருக்க மாட்டோம், பாஜக இருக்கிற இடத்துல இருக்க மாட்டோம், நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறோம்.
ம்
அதனால் அந்த கருத்து வந்து அந்த கருத்து எங்களுக்கு வந்து முன்னாடி ஒரு அதிர்ச்சியோ இல்லை வந்து நாங்கள் என்ன அப்படிங்கிற இடத்துல நாங்கள் இல்லை. நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். கோட்பாட்டு அடிப்படையில் எங்களுக்கு தனிநபர் மீதான வெறுப்பு இல்லை, த தனி தனிநபர் மீதான விமர்சனம் இல்லை.
ம்
இன்றைக்கி வந்து மோடி அவர்கள் வந்து வர்றாரு அப்படின்னா அந்த தனிநபர் மீதான எங்களுக்கு எந்த விதமான வெறுப்பும் இல்லை. அவர் முன்வைக்கிற வெறுப்பு அரசியலை நாங்கள் முன்வைக்கலை.
ம்
இன்றைக்கி அவர் வந்து கங்கையிலேருந்து நீரை கொண்டு வந்து அவர் வந்து புனித நீர்னு சொல்கிறாரு. அதை வந்து ஊற்றுறோம் நாங்கள் வந்து பாருங்கள் எப்படி பண்ணிட்டோம் பாருங்க, ரா ராஜேந்திர சோழனை எப்படி நாங்கள் அவரை புனிதப்படுத்திட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிரயாக்ராஜில் நடந்த அந்த முதல் கும்பாபிஷேகம் கும்ப மேளாவில் நடந்தது போல் அந்த இதில் வந்து ரெண்டு அறிக்கை வந்தது.
கும்பமேளாவா? ம்
பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடந்து நடைபெற்றது கங்கை யமுனை நதி தொடர்பான ரெண்டு அறிக்கை வந்தது.
ம் ம் ம்
அந்த ரெண்டு அறிக்கையில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, பிப்ரவரி மூணாம் தேதி வந்த அறிக்கை வந்து மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு அறிக்கையும், பசுமை தேசிய பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த ரெண்டு அறிக்கையும், ரெண்டு அறிக்கையும் சொல்லப்பட்ட இது ரிசல்ட் என்ன அப்படின்னா வந்து கங்கை நீர் வந்து அசுத்தமான நீர், அதை பயன்படுத்துவதற்கு உகந்ததல்ல, அது மிக மோசமான நீர், அங்கே வந்து பிணங்களை எரிக்கிறாங்க, எல்லா நதிகளும் வந்து குப்பைகளை கொட்டுறாங்க, அது எல்லாமே நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, ஒன்றிய அரசினுடைய தேசிய பசுமை தீர்ப்பாயமும் கொடுக்குது, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொடுக்கு.
ம்
அப்படிப்பட்ட நச்சு நீரை தான் வந்து புனித நீர்னு ஊற்றி இங்கே வந்து சனாதனத்தை வந்து இங்கே நிலைநிறுத்த முயற்சிறார். இவ்வளவு மோசமான ஒரு பிரதமர் எங்காவது பார்க்க முடியுமாங்க? அவருடைய அரசு தான் வந்து அறிக்கை கொடுக்குது, அவருடைய அரசு அரசு தான் இந்த நச்சு நீர்னு சொல்லுது, கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க, இவ்வளவு பாக்டீரியாக்கள் இருக்குன்னு சொல்றாங்க, இவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்றாங்க, பிணங்களை எரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, எல்லாமே நடக்குது.
ஓ
அப்படிப்பட்ட ஒரு நீரை ஒரு சொம்பளை கொண்டு வந்துக்கிட்டு இதுதான் புனித நீர்னு வந்து ஊரில் ஏமாத்துறது. இந்த ஊரில் சொல்லுவாங்க சொம்பை கொண்டு வந்து வச்சு ஏமாத்துறது இருக்கா, இந்த மாதிரி வந்து சொம்பை எடுத்து வை உள்ள எடுத்து வைங்கிற கதையா இவர் இடத்துல வந்து கொண்டு வந்து சொம்பெடுத்து தண்ணி நீரை கொண்டு வந்து இவர் பிரதமர் செய்யற வேலையாங்க இது. ஒரு அசுத்தமான நீரை கொண்டு வந்து புனித நீரை கொண்டு வந்து ஊத்துறாருங்க. தமிழ்நாட்டை மாசுக்கு மாசுபடுத்திட்டு போயிருக்காருங்க. இப்போ தமிழ்நாட்டை வந்து வந்து மிக மோசமா வந்து நச்ச கலக்கிட்டு போயிருக்காருங்க.
சரி
இதை நான் சொல்லலை, அந்த அறிக்கை சொல்லுது.
சரி சரி
அறிக்கையின் அடிப்படையில் நான் சொல்றேன், நான் தனிப்பட்ட அடிப்படையில் சொல்ல.
சரி வரேன் வரேன் புரட்சிகரன்.
அப்ப இவர்கள் எப்போதுமே வந்து ஒரு பரப்புரை செய்யும் பொழுது முழுக்க முழுக்க அவ அவங்க கொடுக்கிற அறிக்கையை அவர்களுடைய நிலையிலிருந்து அவங்க மாறுறாங்க.
அடுத்து நீங்க தான்.
எவ்வளவு மோசமான ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு கிடைச்சிருக்கிறாங்க.
சரி
இது ஒரு உதாரணம், ஒற்றை உதாரணம்.
சரி
சகோதரர் வன்னியரசுடைய குரல் என்பது ஒண்ணு புதுமையானது கிடையாது.
ம் ம்
அவங்க ஏற்கனவே வந்துட்டு இந்து தெய்வங்களுடைய கேவலப்படுத்தி பேசியவர்கள், இந்து தெய்வங்களுடைய வடிவங்களை கேவலப்படுத்தி பேசியவர்கள். அதனால இந்து மக்கள் புனிதமாக வணங்கக்கூடிய ராமேஸ்வரத்தையும் காசியையும் யமுனையையும் கங்கையையும் அவங்க இதை விட கேவலமா பேசுவாங்க. இவங்ககிட்ட இருந்து நாகரிகத்தையோ பண்பாட்டையோ மரியாதையோ எதிர்பார்க்க.
ஏங்க நான் அறிக்கை சொல்றேங்க அண்ணா, நான் அறிக்கை சொல்றேன்.
ஆனா நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் பேசி முடிச்சிருங்க, நான்
நான் நான் நீங்க சொன்ன
சரி
சொல்லி முடிச்சிடறேன் சார்.
நீங்க கொடுத்த அறிக்கை தான் நான் சொல்றேன்.
சார்
நானு
சரி சரி அவர் அவர் பேசுறார் அவர் பேசுறார்.
நீங்க நான் என்ன கேட்கிறேன், மரியாதைக்குரிய வன்னியரசு அவர்கள் இந்தியாவிலே புனித நீர் எது என்று சொல்லட்டும், அதை வந்து அதே ஆய்வகத்துக்கு அனுப்பட்டும்.
ஆ
அந்த ஆய்வகத்துல என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நீங்க தயவு செய்து புனித நீர் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. ஏதாச்சும் ஒரு ஆற்றையோ குளத்தையோ, ஒரு திராவிட குளம், அல்லது திராவிட ஆறு, அல்ல மதச்சார்பற்ற ஆறு, அல்ல மதச்சார்பற்ற குளம், ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க. நாங்க என்ன நஞ்சாச்சு இல்ல, நீங்க அமுதத்தை காட்டுங்க, அந்த அமுதத்தை கொண்டாந்து குளிப்பாட்டுங்க. நீங்க அந்த அமுதத்தால அபிஷேகம் பண்ணுங்க பிரகதீஸ்வரரை. நீங்களும் செய்ய மாட்டீங்க, அடுத்தவங்களையும் செய்ய விட மாட்டீங்க. ஒரு உண்மை தெரிஞ்சுக்கங்க, அறிவியல் ரீதியான உண்மை என்னன்னா, உலகத்தில் இருக்கிற அனைத்து தண்ணீரையும் ஆய்வுக்கு உட்படுத்தினா அதுல ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு பாக்டீரியா இருக்கும், வைரஸ் இருக்கும், அதுல பல்லுயிர் பெருக்கம் இருக்கும். இதுதான் அறிவியல். அது இல்லைன்னா அந்த நீர் வந்து செத்து போன நீர் அர்த்தம், உயிர் இல்லாத நீர் அர்த்தம்.
சரி ம் ம்
ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் உயிரினுடைய பிரதானம் பிராணம். அது இல்லைன்னா அந்த நீர் செத்து போயிருச்சுன்னு அர்த்தம்.
ம்
ஏங்க, இந்த இந்துக்களுடைய பெரிய பெரிய கடவுளே வந்து சுடுகாட்டு சாம்பலை அள்ளி பூசி கொண்டவன் தான் சுடலை மாடன், சாம்புவான், சாம்பவான்னு சொல்றோம், பரமசிவன் சொல்றோம், ருத்ரதாண்டவம் ஆடுறவன் சொல்றோம்.
ம் சாம்பசிவன். ம் ம் ம்
அவருடைய தோற்றம் என்ன?
ம்
அவர் மயான காவலனாக வெட்டியனாகத்தான் அறியப்படுகிறான்.
ம்
அதனால தயவு செய்து நீங்க வந்து பிணம் எரிக்கிறது கேவலம்னு சொல்றது, பிணத்து கேவலம்னு சொல்றது, சுடுகாட்டு சாம்பலை கேவலம்னு சொல்றது, பிணத்தை தூக்கி ஆத்துல போறீங்கன்னு சொல்றது, நீங்க எந்த ஆத்துல பிணங்கள் கலக்கணும் நீங்க தயவு செய்து சொல்லுங்க. இதெல்லாம் ரொம்ப இதுதாங்க இந்து மக்களுடைய இதயங்கள்ல நீக்கமற நஞ்சை விதைப்பதை உங்களுடைய இருபத்தி நாலு மணி நேர பணியாக இருக்கிறது. அதைத்தான் அடித்து துவம்சம் செய்ய போறோம்.
இல்ல இது நானு
சரி
அதைத்தான் உங்களால ஏத்துக்க முடியல,
இங்க பாருங்க எவ்வளவு
சரி
உங்களால ஏத்துக்க முடியல.
வந்து
சுருக்கமா உங்க விளக்கத்தை கொடுத்துருங்க வன்னியரசன்.
எதுக்குங்க பதினாறு திருவாரூர் போனாரு?
இல்லைங்க, நான் சொன்னது
நேரம் நேரம்
கங்கைகொண்ட
என்ன
இழக்கிறோம்.
சோழபுரத்துக்கு எதுக்கு அந்த பதினாறு திருவாரூர் போனாரு?
இருங்க, புரட்சி கவிதாசன் அவர்கிட்ட விளக்கம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பிரகதீஸ்வரர் எதுக்கு பார்த்தாரு?
மரியாதை
அவர்கிட்ட விளக்கம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க நிறைவா
பிரகதீஸ்வரர் எதுக்கு பார்த்தாரு?
இல்ல இல்ல இந்த இந்த அவையில
சொல்லிடுங்க. ரைட் ரைட், சுருக்கமா.
சிதம்பரத்துல போயிட்டு எதுக்கு பட்டம் அடிச்சுக்கிட்டாரு?
இல்ல நான் நான்
திருப்பரங்குன்றத்துல போய் எதுக்கு உபதி போட்டுக்கிட்டாரு?
சரி
இருங்க
எதுக்கு பண்ணீங்க?
சரி சரி
உபதி வச்சேன்னு சொல்லி எல்லாம் உங்க தலைவர் தான் சொன்னாரு. அது சுடுகாட்டு காப்பல இருந்து வர்றதுதான் உபதி.
இல்ல இல்ல நீங்க எல்லாம் நீங்க எது வேணாலும் சொல்லலாம்.
உபதி எங்க பிறக்குது? மாட்டு சாணத்திலிருந்து வருதா உபதி.
சரி
அதான் சுத்தம் இல்லையா? அது கேவலம் இல்லையா?
சாணத்துல சாணத்துல எரிச்சத
அது என்ன டால்கா பவுடரா?
சரி சரி
அது என்ன ஸ்பாஞ்ச் பவுடரா? சொல்லுங்க சார்.
சரி சுருக்கமா சுருக்கமா ப்ரோ.
இங்க பாருங்க, அதாவது நாங்க யாரும் புனித நீர்னு சொல்லல, அவர் தான் புனித நீர்னு சொல்றாரு.
அது எண்ணு புனிதம், மதமும் புனிதம், அனைத்தும் புனிதங்க.
இந்தியாவில் இருக்கிற இருங்க இருங்க மிஸ்டர் புரட்சி கவிதாசன் கொஞ்சம் இருங்க.
சரி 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 இருங்க இருங்க, வச்சுக்கோங்க சார். அவர் அவர் விளக்கம் கொடுத்த உடனே நீங்க சொல்லிடுங்க.
கொஞ்சம் இருங்க, நான் சொல்லி முடிக்கிறேன்.
நான் நான் நேரம் தரேன், நான் நேரம் தரேன், நான் நேரம் தரேன், நான் நேரம் தரேன்.
நான் நான் சொல்லி முடிக்கிறேன். நீங்க நல்லா நீங்க பொறுமையா பேசுங்க.
சுருக்கமா, ஆ சுருக்கமா.
நாங்க புனித நீர்னு சொல்லலை, எந்த நீரையும் நாங்க புனித நீர்னு சொல்லல.
சரி. ம்
நீங்க வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியமோ இல்லை வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயமோ எந்த நீருமே வந்து புனித நீர்னு எங்கேயுமே சொல்லலை.
இல்ல, இந்து மக்களின் சடங்குகளை தொடர்ந்து நீங்க கொச்சைப்படுத்துறீங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் சொல்லலை, நான் அந்த அறிக்கையை சொன்னேன்.
ஆ
நான் இது வந்து குடிப்பதற்கு உகந்த நீர் அல்ல, குளிப்பதற்கும் உகந்த நீர் அல்லன்னு சொன்னா அந்த அறிக்கையை நான் சொன்னேன்.
ம் ம் சரி.
நான் சொல்லலை அந்த அறிக்கையை. அப்ப இவர்கள் வந்து அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து இது புனித நீர்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
இவ அறிவியலுக்கு அறிவியல் படி தான் இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அறிவியல் படி தான் நானும் சொல்றேன், அறிவியல் அடிப்படையில் தான் நானும் சொல்றேன்.
சரி.
ஒண்ணு.
ரைட். ம்
ரெண்டாவது, இதே பிரதமர் என்ன சொல்றாரு? போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்ன சொன்னாரு?
ம் ம் ம்
நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன்.
ம்
என்ன சொன்னாரு? நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன், கடவுள் கடவுளுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதுதான் அறிவியலா? அறிவியலுக்கு எதிரானவர்கள் இவங்க.
சரி.
புராணங்களையும் மூட நம்பிக்கைகளையும் மூட்டை மூட்டையா கொண்டு வந்து கட்டி போட்டு இங்க தமிழ் இந்தியாவில் வந்து அதை வந்து அறிவியலுக்கு எதிராக திசை திருப்பக்கூடியவர்கள்.
Right right
எங்க தலைவர் சொல்றாரு, திருநீறு பூசுறது வந்து என்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இல்லை. நான் அதை திருநீறு பூசுறதுனால நான் அவங்களை அவமதிக்கல, திருநீறு நான் அவமதிக்கல, அந்த மக்களை நான் நேசிக்கிறேன்.
right
என்னை நம்பி எங்க அம்மா கொடுக்குறாங்க, என்னை நம்பி எங்க மக்கள் கொடுக்குறாங்க, உறவினர்கள் கொடுக்குறாங்க, அதை நான் பூசுறேன்.
right
கொஞ்ச நேரத்தில் நான் வந்து அதை அழிஞ்சு போயிடுது. இது என்ன இருக்கு, இது என்ன இருக்கு?
right. நன்றி நன்றி நன்றி.
எங்களுக்கு கட இங்க பாருங்க, எங்களுக்கு கடவுள் மீது எந்த நம்பிக்கையும் இல்லைங்க. மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு, மக்கள் மீது அக்கறை இருக்கு. இவர்கள் கடவுள் மீது அக்கறை இருக்குன்னா கடவுளை கட்டி போட்டு கட்டிட்டு அழுகட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சரி.
நாங்க மிகுந்த தெளிவோடு இருக்கிறோம், மக்களை பாதுகாக்க வேண்டும்.
ஏ
யாரு இந்து தெய்வங்களை கும்பிடுறவங்க எல்லாம் மக்கள் இல்லையா?
ம் ம்
நீங்க மட்டும்தான் மக்களா? அப்ப இந்து தெய்வங்களை திட்ட நீங்க மக்கள், மனிதநேய மாந்தநேய உள்ளவங்க, மானுடநேய உள்ளவங்க. நாங்க வந்துட்டு இந்து தெய்வங்களை கும்பிடுறவங்களா மூட நம்பிக்கை பேர்வழிகள், பத்தாம் பசலிகள், இப்படித்தாங்க.
சரி
ஏங்க இந்து கோயிலுக்குள்ள உள்ள விட மாட்டாங்க,
இதுதாங்க, இதுதான் அறிவியலுக்கு உதவாத,
சரி சரி சரி
தலித்துகள் உள்ள விட மாட்டாங்க.
பகுத்தறிவுக்கு உதவாத,
சரி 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 சரி.
என்ன நீங்க இந்து இந்துன்னு பேசிட்டு
இல்ல
இதுதான் இந்த வாதம்
இருக்கீங்க?
இல்ல திரு
எந்த
தான் சொத்தை வாதம்.
வன்னியரசு, சரி
இந்துக்காக நீங்க பேசுறீங்க?
இந்த வாதம் தாங்க
ஏங்க
சரி
சொத்தை வாதம்.
எந்த இந்துக்காக நீங்க பேசுறீங்க சொல்லுங்க.
இந்த வாதம் தான் சொத்தை வாதம்
சரி, இருங்க வன்னியரசு.
இருங்க, என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நேரம் நேரம் கிடக்குறோம், நேரம் நேரம் கிடக்குறோம். இல்ல அவர் சொல்லிருட்டோம், அவர் சொல்லிருட்டோம்.
இந்து இருங்க, இந்துக்கள் ஏங்க இந்துக்களுக்காக சொல்றாங்க, இவ்வளவு அக்கறை இருக்குல்ல.
ரைட் ரைட், புரியுது புரியுது புரியுது. நேரம்.
இன்னைக்கு இருங்க, இன்னைக்கு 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 வந்து நெல்லையில ஒரு நவீன் குமார் நவீன் குமார்ங்கிற ஒரு தம்பி வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
சார்.
கவின் கவின்
கவின், இருங்க இருங்க இருங்க, கவின் செல்வ கணேஷ் அவர் பேரு.
உங்க திராவிட ஆட்சியில தான், உங்க திராவிட மட்ட ஆட்சியில தான் சார், உங்க திராவிட மட்ட ஆட்சியில தான் சார்.
இருங்க இருங்க, அதை தான் நான் சொல்றேன்.
அதை கேளுங்க சார், அதை பேசுங்க சார்.
அவன் இந்து தாங்க, அவன் இந்து தான், கொன்னவனு இந்து தான்.
இல்ல அதை பேசுங்க, நாங்க என்ன சொல்றோம்?
நீங்க எந்த இந்துக்காக நிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. எந்த இந்துக்காக நிக்க நீங்க மத அடிப்படையில பேசுங்க.
இல்ல சொல்லுங்க. ஏங்க எதுக்குங்க மத அடிப்படை?
கொல்ல படுகொலை செய்யப்பட்டவன் சாதி ரீதியாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான்,
மத அடிப்படை ஏங்க மதம் வந்ததுக்கு அப்புறம் தான்
சரி
அவன் இந்து.
மத அடிப்படை.
நீங்க எந்த இந்துக்காக நிக்கிறீங்க?
நீங்க இந்தியாவில் இல்லைங்க, இந்தியாவிற்குல சார், இந்தியா அதான் சார்
ஒரு குரல் கொடுத்திருக்கீங்களா? ஒரு பேசிருக்கீங்களா? ஒரு போராட்டம் நடத்திருக்கீங்களா? சும்மா இந்து இந்துன்னு சொல்லி ஏமாத்துறீங்க.
சரி,
சொல்றது கேளுங்க.
இந்துங்கிற பேர்ல ஏமாற்றுகின்ற
இந்தியா இஸ்லாம்
நன்றி நன்றி
வேலையை
வருவதற்கு முன்பாக,
நன்றி நன்றி நன்றி
செய்யக்கூடியவர்கள் தான் பாஜக.
கிறிஸ்தவ வருவதற்கு முன்பாக சார் நான் சொல்லிடுறேன் சார், சார் தப்பி தமிழரசன் சார் நான் சொல்லிடுறேன்.
நன்றி. முடிங்க முடிங்க, சுருக்கமா முடிங்க முடிங்க, நேரம் இல்லை நேரம் இல்லை எனக்கு.
அதாவது இந்தியாவுல இஸ்லாம் வருவதற்கு முன்பாக, கிறிஸ்தவ வருவதற்கு முன்பாக இங்க ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, ஒரு குப்பையும் கிடையாது.
சரி, ரைட்.
அதனால இவர்கள் வந்த பிறகுதான் இங்க பிரித்தாள்கிற சூழ்ச்சியில இன்னைக்கு மதமா சாதியா பிரிச்சாகி இருக்காங்க, சாமியை பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் சரி
அதனால இந்துக்கள் வந்து
இங்க பாருங்க,
சரி, ஓகே. இல்ல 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 இல்ல
தங்களுடைய
இல்ல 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 அது
இல்ல நேரம் இல்லை நேரம் இல்லை திரு வன்னியரசு,
பாரம்பரிய
இருங்க அவர்
ஒரு ஓகே ஓகே இல்ல
தங்களுடைய சனாதன
சொல்றாரு
சரி,
தர்மத்தை தூக்கி
ஒரு
நன்றி
பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சாதி
நன்றி. இதே உங்க நிறைவு கருத்தா இருக்கு. இல்ல நன்றி, நேரம் நேரம் கடந்துட்டோம்.
இல்ல, அவர் ஒரு படித்த வழக்கறிஞர், ஏதோ சாதி வந்து ஏதோ வந்து திராவிட காலங்களில் வந்தது போல சொல்றாரு.
சரி சரி, ம்
சாதி இரண்டு வழியே வேறு வேற இல்லைன்னு சொன்னா ஔவையாரு அன்னைக்கு ஜாதி இருந்ததுனால அதை சொன்னாங்க.
ரைட், சரி சரி,
அது
எப்படி அதை
இது
என்ன ஜாதி? ஆண் ஜாதி
சொன்னாங்க?
இது வேற விவாதம், இன்னொரு தளத்துல விரிவா
தெரியாதா?
இல்ல வள்ளுவர் எப்படி அதை
விவாதிக்கலாம்.
அது என்ன ஜாதி உங்களுக்கு
சொன்னாரு?
சரி, நன்றி நன்றி நன்றி
தெரியாதா?
ஏதாவது தெரிஞ்சுட்டு பேசுங்க.
நன்றி திரு பொன்வில்சன், நன்றி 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 திரு புரட்சி கவிதாசன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னாங்களே, அது என்னங்க?
இன்னொரு தளத்துல இதை நம்ம விரிவா விவாதிக்கலாம். நன்றி, நேரம் இல்ல, நன்றி.
அது என்ன அர்த்தமா? அது என்ன அர்த்தமா?
சரி, நன்றி.